தொழில்முனை ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். 10/1/2025 அன்றைக்கி அடுத்த ட்ரேடை பற்றி தான் நம்ம இன்றைக்கி அனலைஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 4000 ரூபாய் லாபத்தோடு வந்து ட்ரேடை க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி எடுத்த ட்ரேடில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது, வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த 9/1/2025 இந்த ட்ரேடை வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ட்ரேடில் நம்ம பார்த்திங்கன்னா 2800 ரூபாய் லாஸ் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி தான், முன்ன சொன்ன மாதிரி ஆக்டிவாக வந்துட்டு 3 நாள் ட்ரேடில் இருப்பேன், மீதி 2 நாள் பார்த்திங்கன்னா ட்ராவலில் இருப்பேன். ஸோ அந்த ட்ராவலில் இருக்கும்போது எடுத்த ட்ரேடு இது. ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இங்கே மேலே போயிட்டு இந்த இது வரைக்கும் நான் வெயிட் பண்ணியிருந்துக்கணும் டபுள் பாட்டம் நடக்கிற வரைக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த டபுள் பாட்டத்துக்காக நான் வெயிட் பண்ணியிருந்துக்கணும். ஆனால் இந்த பிரேக் அவுட் நடந்ததுனால இங்கேருந்தே மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ட்ரேடு எக்ஸிட் பண்ணிட்டேன். ஸோ அது பார்த்திங்கன்னா இங்கே வரத்துக்குள்ளே எனக்கு ஒரு 2800 ரூபாய் கிட்ட லாஸ் கொடுத்துருச்சு. நான் பொசிஷன் எக்ஸிட் ஆகிட்டு வேறு வேலையில் போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3-6 நிமிஷம் கழித்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லா மேப்பில் போயிட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வந்திருக்குது மார்க்கெட். ஸோ இந்த 9/1/2025 பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2800 ரூபாய் லாஸில் இருந்தோம். ஸோ அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா 10ஆம் தேதி. ஸோ 10ஆம் தேதி மார்க்கெட்டிங் இந்த இடத்துல ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம டேட்டாவை நம்பி தான் நம்ம ட்ரேடே எடுக்கிறது. ஸோ நம்மக்கிட்ட இருந்த டேட்டா பிரகாரம் பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து இந்த இடத்துலேருந்தே ஆக்சுவலாக புல்லிஷ் ஆகிட்டு மேலே போயிருக்கணும். ஆனால் பார்த்திங்கன்னா இது டேட்டாக்கு அகெயின்ஸ்டாக நடந்துச்சு இந்த இது. ஓகேங்களா? இந்த பிரேக் அவுட் நடந்து கீழே வந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா டேட்டாக்கு அகெயின்ஸ்டாக. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த லெவலில் பிரேக் பண்ணாதுன்னு நினச்சி என்னோடய ட்ரேடு ஆக்சுவலாக நான் இந்த இடத்துலேயே ட்ரேடு எடுத்துட்டேன் இந்த இடத்துல. ஓகேங்களா? அதாவது மேலே போகும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஆனால் இந்த லெவலில் வரைக்கும் வெயிட் பண்ணேன். இந்த லெவலை கண்டிப்பாக பிரேக் பண்ணாதுன்னு நினச்சேன். ஆனால் இந்த லெவலையும் பிரேக் பண்ணிடுச்சு. கிட்டத்தட்ட இதிலே பார்த்திங்கன்னா ஒரு 6000 ரூபாய் லாஸ் ஆகிடுச்சு. இது வந்துட்டு என்ன சொல்கிறது, ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோலாம் ஃபாலோ பண்ணுறது இல்லையான்னு கேட்டிங்கன்னா நம்ம டேட்டா மேலே இருக்கிற நம்பிக்கை தான். கண்டிப்பாக மார்க்கெட் மேலே போயிடும் அப்படின்ற நம்பிக்கையில் நம்ம எடுத்தது தான் அந்த ட்ரேடு. ஸோ டேட்டாக்கு அகேன்ஸ்டாக போயின்னு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல ரிவர்ஸ் ஆகும் அப்படின்ற நம்பிக்கையில் வந்துட்டு வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த லெவலெல்லாம் வந்துட்டு உடச்சிட்டு கீழே வர சொல்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அகேன்ஸ்டாக டேட்டாக்கு அகேன்ஸ்டாகவே இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு மார்க்கெட் ஏதோ ஒரு இடத்துலேருந்து ரிவர்ஸ் ஆக போகுது அப்படின்னு தெரியும். அது எந்த இடம்ன்றது சரியாக வந்துட்டு கெஸ் பண்ண முடியாமல் இருந்தது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் டைம் ஃப்ரேம் வந்துட்டு ஒன் டே டைம் ஃப்ரேமில் போய் செக் பண்ணி பார்த்தேன். இந்த லெவலில் பார்த்தீங்கன்னா 23,350 பார்த்தீங்கன்னா 21/11/24 வந்துட்டு டச் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் போயிருக்குது. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக அதே இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு மார்க்கெட். இந்த இடத்த வந்துட்டு வேகமாக வந்து டச் பண்ணாங்க 23,350. ஸோ அதே வேகத்தோடு மேலே ஏற ஆரம்பித்தாங்க. ஸோ என்னோடய ட்ரேடை நான் எக்ஸிக்யூட் பண்ணது எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா சரியாக வந்துட்டு சொல்லுவாங்க நம்ம ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணது வந்துட்டு இந்த பாயிண்டில் வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன். அதாவது இந்த இடத்துல, ஓகேங்களா, இந்த கேண்டில் வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன் நான் ட்ரேடை. ஸோ இது மேலே போயிட்டு வந்துட்டு டபுள் பாட்டம் ஃபார்ம் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிவர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிச்சு மார்க்கெட், அதாவது மேலே போக ஆரம்பிச்சிது. ஸோ இங்கேருந்து என்னோடய ட்ரேடை பார்த்தீங்கன்னா எது வரைக்கும் ஹோல்டு பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 138 பாயிண்ட் வரைக்கும் நான் ஹோல்ட் பண்ணேன். அதிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு சொல்லப்போனால் நம்மளோட லாஸ் 8,000 ரூபாய் வந்துட்டு ரெக்கவர் பண்ணிவிட்டு 4,000 ரூபாய் லாபம் எக்ஸ்ட்ராவே கொடுத்துருச்சு. ஸோ இங்கேருந்து இது மூவ் ஆனது விட இந்த ரெண்டு கேண்டலில் வந்து நல்லாவே ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 9,000 ரூபாய் கிட்ட. ஆனால் நமக்கு லாஸ் ரிக்கவர் ஆனது ஒரு பெரிய விஷயம், 8,000 ரூபாய் லாஸ். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு நான் 3 லாட் எடுத்தேன். அப்போ என்கிட்ட ஃபண்டு இருந்துச்சு. ஆனால் இந்த லாஸுக்கு அப்புறம் என்கிட்ட இருந்த 8,000 ரூபாய் ஃபண்டு வந்துட்டு காலி ஆகிடுச்சு. அதனால் என்கிட்ட 2 லாட்டு தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அந்த 2 லாட்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 12,000 ரூபாய் லாபம் வந்துடுது. அதாவது 8,000 ரூபாய் லாஸ் ரிக்கவர் ஆகி ஒரு 4,000 ரூபாய் லாபம் வந்தது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்துட்டு ட்ரேடை வந்துட்டு நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ இது வந்துட்டு என்ன அப்படின்னு இதுன்னு பார்த்தீங்கன்னா நான் முழுக்க முழுக்க டேட்டா மேலே இருந்த நம்பிக்கை தான். ஆனாலும் ஒரு சின்ன பாடத்தை வந்துட்டு கற்றுக்கினேன். எப்படி இருந்தாலும் நாமளும் வந்துட்டு அந்த ரிஸ்க் ரிவார்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த லோவை வந்துட்டு பிரேக் ஆக சொல்லவே வந்துட்டு நான் ட்ரேடை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து ரிவர்ஸ் பாயிண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணியிருந்துக்கணும். ஸோ ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இருந்தது ஒரு மிகப்பெரிய தப்பாயிடுச்சு. ஸோ ஒரு லெசனை வந்துட்டு நம்ம கற்றுக்குச்சு இந்த ட்ரேடுலேருந்து. ஸோ அவ்வளோதான் இந்த இன்றைக்கி எடுத்த ட்ரேடோட ரிசல்ட். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.